இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: திபேரிய கடற்கரையில் இயேசுவின் காட்சி. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 14 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு உயிர்த்தெழுந்த பின் சீடர் தம் பழைய மீன் பிடிக்கும் தொழிலை செய்வதற்காக கலிலேயா சென்றிருப்பர். ஒரு நாள் மீன் பிடித்து கொண்டிருக்கும் நேரத்திலேயே இயேசு அவர்களுக்கு தோன்றுகிறார். அவர்கள் 7 பேர் இருந்ததாக யோவான் குறிப்பிடுகிறார். இயேசுவை சீடர்களால் கண்டுகொள்ள முடியாததற்கு விடியற்கால கருக்கலே காரணமாயிருந்திருக்கலாம். யோவானே முதன் முதலாக ஆண்டவரை கண்டுணர்கிறார். வியக்கத்தக்க முறையில் ஏராளமாய் மீன் பிடிபட்டது அவருக்கு ஓர் அருங்குறியாக படுகிறது. அதிலிருந்து அவர்தான் ஆண்டவர் என்பதை உணர்ந்து கொள்கிறார். பேதுரு கரையில் நிற்பவர் இயேசுதான் என உணர்ந்தவுடனே கடலில் குதித்து விடுகிறார். மேலாடை இல்லாமல் யூதர்கள் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து கூறுவதில்லை. அவ்வாறு கூறுவது மரியாதை குறைவாக கருதப்பட்டது. எனவேதான் அவசரத்தில் மேலாடை கட்டிக்கொள்ள விரைகிறார் பேதுரு. கடலில் குதித்த பேதுருவை பற்றி வேறு எதுவும் கூறாத சீடர்கள் அனைவரையும் பற்றி தம் கவனத்தை திருப்புகிறார் யோவான். மீன் பிடிக்கும் பணி திருத்தூது பணிக்கு முன் அடையாளமாய் இருக்கிறது. ஆண்டவரது ஆணையால் வலை வீசிய சீடர்கள் அதிகமான மீன்களை பிடித்தது போல் அவரது ஆணையால் அனுப்ப பெறப்போகும் அவர்கள் எண்ணிறந்த மனிதரையும் இறைமக்கள் கூட்டத்தில் சேர்ப்பார். மீன்களின் எண்ணிக்கை 153 என்று கூறப்பட்டுள்ளது. வலையில் சரியாக 153 மீன்கள் தான் இருந்தன என்று கொள்ள தேவையில்லை. 153 என்பது ஒரு பொருள் செறிந்த எண், முழுமையான எண்.
இந்த எண்ணிற்கு பற்பல அறிஞர்கள் வெவ்வேறு விளக்கங்கள் அளித்துள்ளன. அவற்றுள் புனித எரோனிமுஸ் அளிக்கும் விளக்கமே சிறந்ததாக தெரிகிறது. அதாவது பண்டைக்கால உயிரியல் அறிஞரின் கணக்குப்படி மீன் வகைகள் 153. இந்த 153 வகைகள் எல்லா மீன்களும் அடங்கிவிடும். லூக்கா எழுதிய நற்செய்தியிலும் இத்தகைய ஒரு நிகழ்ச்சி குறிக்கப்பட்டுள்ளது. அங்கு இயேசுவும் உணவு அருந்துவதாக காட்டப்பட்டுள்ளது. ஆனால் இங்கோ அவர் சீடருக்கு உணவு வழங்குவதாக மட்டும் சொல்லப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, 3 வருடங்கள் இயேசுவிடம் கற்றது, கேட்டது, இயேசுவோடு வாழ்ந்தது எல்லாம் நினைவில் இருந்தும் வெற்று கல்லறை கண்டும் மூடப்பட்டிருந்த அறைக்குள் இயேசுவை கண்டும் பழைய இயல்பினை களைந்து விடாமல் மீன்பிடிக்க சென்ற பேதுருவை பார்க்கிறோம். பேதுரு சென்றதும் அவரோடு இருந்தவர்களும் செல்கின்றனர். யாருக்குமே பழைய வாழ்வு முறை வேண்டாம் என சொல்ல துணிவில்லை. புதிய வாழ்வு முறையை அமைத்துக்கொள்ள மனத்தெளிவும் துணிவும் இல்லை. செய்த வேலையில் வெற்றியும் இல்லை. கலங்கி அவர்களை அப்படியே விட்டுவிடவில்லை நம் ஆண்டவர். இங்கே மீன் பிடிக்க தெரிந்த மீனவரைப் போல அறிவுரை கூறுகிறார். அதன்பின் உணவு சமைப்பவராய், பரிமாறுபவராய், தந்தையாய் மாறுகிறார். அவர்களின் வயிற்று பசி அல்ல, ஆன்மீக பசியை தீர்க்கும் மருந்தாக தோன்றுகிறார். இங்கே மீண்டும் ஒரு திருப்பலி நிகழ்த்தப்படுகிறது. அப்பத்தை மீனையும் அவர்களுக்கு கொடுத்து பழைய இயல்பை களைந்து தம் உடலாலும் இரத்தத்தாலும் கட்டிய திரு அவையில் புதிய இயல்போடு பயணிக்க சொல்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களால் ஒருபோதும் பழைய பாதையில் செல்ல முடியாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை வார்த்தையை நம்பிக்கையோடு ஏற்று செயல்படுத்துகின்றேனா? பகிர்ந்து வாழும் மனநிலையில் செயல்படுகின்றேனா? உயிர்த்த கிறிஸ்து அனுபவத்தால் இறை நம்பிக்கையில் திடமாக வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை வார்த்தையை நம்பிக்கையோடு ஏற்று செயல்படுத்தவும், பகிர்ந்து வாழும் மனநிலை ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கவும், இயேசுவின் உயிர்ப்பு அனுபவத்தால் இறை நம்பிக்கையில் திடமாக வாழவும் வரம் தாரும். ஆமீன்.